வாங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க. செண்பகம், இவங்களுக்கெல்லாம் தட்டு கொண்டா போய்.
அதெல்லாம் என்னடா, நாங்க மண்டபத்திலே சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்பயே நீ உன் குழந்தைங்க உன் பொண்டாட்டி எல்லாம் கட்டின துணியோட வெளியே போங்க.
என்னது, கட்டின துணியோட இப்பவே வீட்டை விட்டு வெளியே போகணுமா?
வேணாம், இந்த வேலை சாப்பாட்டை வேணா முடிச்சுக்கிட்டு போங்க.
எதுக்கு அண்ணே?
வாங்கின கடனுக்குப்பா.
அவ்வளவு பெரும் பணமா உங்ககிட்ட நான் வாங்கியிருக்கிறேன். கணக்கு புரியாம பச்சை புள்ள மாதிரி பேசுறீங்க.
இந்தாப்பா, சிரிச்சுட்டா தொகை குறைஞ்சிடுமா? உன் சொத்துக்கு மேலேயே கடன் வாங்கியிருக்கப்பா.
செண்பகம், என்ன இது? அண்ணன் என்னமோ சொல்லுது.
கொஞ்சம் அப்படி எவ்வளவு தொகை கொடுத்திருக்கீங்க நீங்க?
நீங்க எவ்வளவு தொகை வாங்கியிருக்கீங்க?
500 500 6 தடவை வாங்கியிருக்கோம்.
போய் நீ சொல்றது
யார் சொல்றது? மெய்தான் என்னன்னு நீங்க சொல்லுங்களேன்.
6 தடவை கொடுத்திருக்கிறேன். 10,000 10,000.
கிடையவே கிடையாது.
நீ கிடையாதுன்னு எப்படிமா? பத்திரம் இருக்கு, படிச்சுக்க. அதுல உன் புருஷன் கை நாட்டு இருக்கு, பாத்துக்க. சாட்சிங்க இருக்காங்க, கேட்டுக்க. ஏன்டா கண்ணுங்களா?
ஆமாங்க, அண்ணா 60,000 கொடுத்துருக்காருங்க.
மார்த்தாண்டம், அந்த பத்திரத்தை கூட பார்க்கலாம்.
பத்திரத்தை கொடுக்கறதா வேணா காணிக்கிற, படிச்சுக்கோ.
மார்த்தாண்டம், நீ அயோக்கியத்தனம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கிறா? சண்டாளா?
எது நம்பிக்கை துரோகம்?
தம்பி கை நாட்டு வச்சது வெத்து கடுதாசுல தானடா.
வெத்த கடுதாசியா இல்ல எழுதுன கடுதாசியான்னு கச்சேரியில வந்து நிரூபிச்சுக்க.
கச்சேரியா?
வேற வழி, பெரிய குடும்பத்துல பிறந்தவனாச்ச, கச்சேரிக்கு இழுத்து கை கட்டி நிக்க வச்சு டொண்டனக்கான் டொண்டனக்கான் மோள அடிச்சு ஊரே கூட்டி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்ப வேணாமே, காதோட காது வச்சு கமக்கமா அனுப்பலாமேன்னு நினைச்சேன். அதுக்கு நீ கொடுத்து வைக்கல. நான் என்ன செய்யறது? வா கச்சேரிக்கு வந்து துறைய பாரு.
தம்பி, இப்ப என்னடா செய்ய போற? பொய் சாட்சிகள் இழுத்துக்கிட்டு போறான்டா கச்சேரிக்கு. எனக்காக காமாட்சி சாட்சி சொல்ல வருவான்னு சொன்னியடா.
இப்பவும் சொல்றேன், எல்லாத்துக்கும் சாட்சியா நிக்கிற என் தாய் காமாட்சி எனக்காக சாட்சி சொல்ல வருவா, வருவா
வருவா வருவா வருவா, காமாட்சி வருவா, சாட்சி சொல்ல வருவா. இது நீ ரிப்பீட் பண்ற man.
இப்ப மட்டும் இல்ல துரை, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இதையே தான் சொல்லுவேன். என் தாய் காமாட்சி எனக்காக சாட்சி சொல்ல வருவா.
Silence. This is not temple, this is court. Muthu, இப்ப சொல்லு, இந்த 6 பேப்பர்ல இருக்கிற கை நாட்டு நீ வச்சதானே?
கை நாட்டு நான் தான் வச்சேன் துரை. ஆனா 60,000 ரூபாய் வாங்கல, 3,000 ரூபாய் தான் வாங்கினேன். நான் கை நாட்டு வைக்கிறப்போ அந்த கடுதாசில ஒண்ணுமே எழுதப்படல. வெத்து கடுதாசில தான் நான் கை நாட்டு வச்சேன் துரை.
What are you talking? என்ன பேசுற மேன்? நீ படிக்கலைனாலும் பணக்காரன். இப்படி ஒரு உறுதி பத்திரம் எழுதணும், அதுல மேட்டர் எழுதணும், அது அமௌண்ட் தொகை அதை குறிக்கணும், அப்புறம் உன் சைட்ல ஒரு ஆள் சாட்சி கையெழுத்து போடணும். இதெல்லாம் உனக்கு தெரியாது?
நல்லா தெரியும்.
நல்லா தெரிஞ்சும் எதுக்காக மேன் வெத்து பேப்பர்ல கை நாட்டு போட்டு?
நான் தான் சொன்னேனே துரை, என் தாய் காமாட்சி எனக்காக சாட்சி சொல்ல வருவான்னு.
என்ன மேன், என்ன மேன் சொன்னதை திரும்பி திரும்பி சொல்றேன்.
நீ கேட்டதையே திரும்ப திரும்ப கேக்குறிய துரை.
ஓ,
நான் இவருடைய மனைவி. இந்த வழக்குல எனக்கு தெரிஞ்சதை சொல்ல துரை எனக்கு அனுமதி கொடுக்கணும்.
All right, all right, சொல்லு சொல்லு.
துரை, இவருக்கிட்ட இருந்து இந்த பணம் வாங்க தொடங்கி 10 நாள் தானங்க ஆச்சு. துரை, ஒரு பந்திக்கு 101 இலைங்கிற கணக்குல ஒரு நாளைக்கு 2-3 பந்திக்கு சாப்பாடு போடும். அதிகபட்சம் 500 பேருக்கு சாப்பாடு போட்டதை வச்சுக்கிட்டாலும் இந்த 10 நாள்ல 5000 பேர் தானுங்க சாப்பிட்டு இருக்க முடியும். அந்த 5000 பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு 60,000 ரூபாய் ஆயிருக்குமுங்களா? சொல்லுங்க துரை.
துரை அவர்களே, இந்த புள்ள பாவம் புருஷனை பத்தி தெரியாம பேசுது. நான் கேட்கிறேன் துரை அவர்களே, ஏதோ அன்னதானம்னா கூன் குருடு வயசானவங்களுக்கு அன்னதானம் பண்ண வேண்டியதுதான். இவன் என்னடான்னா கன்னி பொண்ணுக்கு அன்னதானம் பண்றானே, சபலம். ஏதோ கன்னி காமாட்சி பூஜைன்னு சொல்லி ஊருக்குள்ள இருக்க கன்னி பொண்ணுலாம் கூட்டு வந்து அதுல மூக்கு மொழியமா இருக்கிறதா தனியா அழைச்சிட்டு போய் அதுக்கு நகை நட்டன்னு வாங்கி கொடுத்து என்கிட்ட இருந்து 60,000 ரூபாய் வாங்கி ஊதி தள்ளிட்டான் துரை அவர்களே. This all unnecessary talk. This is only purely civil case. இதிலே ரைட்டிங், அதாவது எழுத்து எழுத்து தான் பேசும். அதன்படி பார்த்தா 60,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கும். தீர்ப்பு நாளைக்கு சொல்லப்படும்.
நில்லுதுரை. வெறும் எழுத்தையும் காகிதத்தையும் வச்சு நீ என்ன வேணுமானாலும் தீர்ப்பு சொல்லு. ஆனா நான் கனவுலையும் நினைச்சு பார்க்காத படுபாதகத்தை நான் காசு கொடுத்து செஞ்சிட்டேன்னு அபாண்டமா என் மேல பழிய சுமத்திட்டான் துரை. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் துரை, உங்களுக்கு என் வீட்டுக்கு வந்த கண்டி பெண்களை என் தாய் காமாட்சியுடைய சொரூபமா நினைச்சு நான் சாப்பாடு போட்டது சத்தியமா இருந்தா அதே சத்திய ரூபிணி என் தாய் காமாட்சியை சாட்சியா வந்து அந்த சத்தியத்தை உனக்கு புரிய வைப்பா துரை. கைவிட்டா மோசம் பண்ணிட்டா.
என்னங்க மோசம் பண்ணிட்டேன்?
ஒண்ணு இல்ல, அவ பெரிய ராசா வீட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் போறவ இந்த ஏழை வீட்டு சாப்பாட்டுக்கு வருவாளா? ஒன்னே ஒண்ணு நான் என்ன நினைக்கிறேன், நடப்பா உன் வீட்டு சாப்பாடு நமக்கு ஒத்து வராது, நான் வரலன்னு சொல்லியிருந்தா நம்ம தான் ஒம்ப தும்புக்கு அந்த அம்மா கிட்ட போக போறோமா இல்ல போக முடியுமா? பெரிய இடமாச்சே, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்ட்டு நம்ம இருக்க போறோம். அதை விட்டுட்டு நம்மளை கடன்காரனாக்கி குடும்பத்தோட நடுத்தருல நிக்க வச்சு தம் பிள்ளைங்களையே பிச்சை எடுக்கிற நிலையில விட்டுட்டா நம்மளையே சாப்பாடு கூப்பிடுவோன்ற இடத்துல எவ்வளவு செஞ்சுட்டா. அது செஞ்சது கூட பரவாயில்ல.
என்னங்க
அவன் நான் கன்னி பொண்ணுங்களுக்கு சாப்பாடு போடுறதே சபலத்தால் தான் சொன்னானே, அதை கேட்டு நிக்கிறானே. இவ கையில வேலாயுதமும் சூலாயுதமும் எதுக்கு? ஏய், என் பிள்ளைய பார்த்தாடா இந்த கேள்வி கேட்டேன்னு வேலாயுதத்துல வாயிலேயே குத்திருக்க வேணா. விட்டுட்டாளம்மா, என்ன மோசம் பண்ணிட்டாளே.
டாக்டர், எப்படி இருக்கு position?
I am very sorry. She is in very serious position.
All of sudden எப்படி இந்த பொசிஷன் வந்தது?
எப்பவுமே இது ரொம்ப ரத்த கொதிப்புள்ள உடம்பு.
Blood pressure.
Yes yes, இன்னைக்கு அது ஓவர் ஆயிடுச்சு. எந்த நிமிஷத்திலும் எதுவும் நடக்கலாம்.
Doctor, don't say like that.
Your majesty, please, இன்னைக்கு நீங்க கோர்ட்டுக்கு போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது.
No, duty very important. Doctor, நீங்க மதர் ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிச்சுக்கோங்க. டியூட்டி முடிஞ்சதும் ஆல் ஆஃப் சடன் நான் இங்க வருது.
Okay sir, okay sir.
Mother, mother, you are heart patient, very serious அல்ல டாக்டரும் சொல்லிச்சு. Why do you come here? எதுக்கு வந்தீங்க?
My son, கடைசியா உன்னை பார்க்கணும் தோணுச்சு.
All right, come slowly, slowly.
You sit down.
That's all right, mother.
You honorable judge.
Yes, yes. Mother, இப்போ நீங்க இங்க வரலன்னா நானே உங்களை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கும்.
Why?
Mother, ஒரு வயக்கிலே நான் ஜட்ஜ்மெண்ட் எழுதும்போது my hand கை எழுத முடியல, சுண்டி இழுக்குது.
My God.
அது உங்க ஆவி பிரியிற சிக்னல் தான் ஒண்ணு. I felt, நான் ரொம்ப துடிச்சு போச்சு மதர்.
என்ன வழக்கு?
மம்மி, அது இந்த காமாட்சி அம்மன் கோயிலே இடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலே.
Oh, that innocent boy.
The same innocent boy. அந்த ஆள் நம்ம தர்மகர்த்தாகிட்டே 60,000 ரூபாய் கடன் வாங்கி இருக்குது. இவன் சொல்றான் 3000 தான் சொல்றான். அது உறுதி பத்திரம், ஆல் விட்னஸ், அப்புறம் இது இந்த கை நாட் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
All right. இதுல உன்னுடைய தீர்ப்பு என்ன?
மதர், சட்டப்படி 60,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த தொகையை கொடுக்கணும். முடியல அந்த இன்னோசென்ட் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் ஜப்தி பண்ணணும். This is my judgment.
இதுதான் உனக்கு எழுத வரல இல்லே?
Yes, yes mother.
My son Jesus Christ, இந்த பேரு எழுது.
மதர், இது எழுத வருது.
மதர் மேரி எழுது.
மதர், இதையும் எழுத வருது.
அந்த இன்னசென்ட் பாய் சொன்னது சத்தியம் எழுது.
மதர், இதையும் எழுத வருது.
My son, உன்னுடைய பழைய தீர்ப்பு எழுது. அந்த இன்னசென்ட் நிரபராதின்னு எழுது. முதல்ல எழுத நினைச்சது மனுஷனுடைய தீர்ப்பு, இது தெய்வத்தின் தீர்ப்பு. Understand my son?
Thank you mother, thank you.
என்னங்க தீர்ப்பு நம்ம பக்கம் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, நம்ம பணம் கொடுக்க வேண்டாம்னு கலெக்டர் துரை சொல்லிட்டாருங்க.
டாக்டர், இப்ப மதர் பொசிஷன் எப்படி இருக்கும்?
காலையில இருந்த நிலைமை அப்படியே இருக்கு.
அப்படி இருக்கும்போது மதர் கோர்ட்டுக்கு வர எப்படி அலோவ் பண்ணீங்க?
யார் அலோவ் பண்ணா? யார் கோர்ட்டுக்கு வந்தா?
மதர் வந்தாங்களே.
மதர்
எஸ், கோர்ட்டுக்கு வந்து என்னோட பேசுனாங்களே.
சார், காட் ப்ராமிஸ், உங்க மதர் இந்த பெட்டை விட்டு நகரவே இல்லை.
What?
நாங்க ரெண்டு பேரும் விட்னஸ்.
என் வீட்டுக்கு வந்த கண்டி பெண்களை என் தாய் காமாட்சியினுடைய சொரூபமா நினைச்சு நான் சாப்பாடு போட்டது சத்தியமா இருந்தா என் தாய் காமாட்சியை சாட்சியா வந்து அந்த சத்தியத்தை உனக்கு புரிய வைப்பாதுரு.
You are a great man. நீ ரொம்ப பெரிய பக்தன்.
என்ன துரை?
நீ சொன்னது நடந்து போச்சு.
என்ன?
தாய் வருவா, kamakshi சாட்சி சொல்ல வருவான்னு சொன்னேன்.
ஆமா சொன்னேன்.
வந்துட்டான். என் தாய் ரூபத்திலே உன் தாய் கோர்ட்டுக்கே வந்து சத்தியத்தை ப்ரூவ் பண்ணிட்டான்.
துரை, எங்க அம்மா இருக்கிறாள, காலத்துக்கும் கடுமையான சோதனைகளை கொடுத்து அவளையே கண்டபடி திட்ட வச்சிடுவா. இப்போ கோர்ட்டுக்கு வந்து போல அந்த மாதிரி கணத்துல வந்து எதையாவது செஞ்சுட்டு இப்ப பேசுங்கடாப்பா போடுவா. நம்மளால.
Secretary, arrest Marthandam immediately.
அண்ணே, அண்ணே, இல்லடா அண்ணே, வெற்றி காகிதத்துல கைராட்டு வாங்கிக்கிட்டு நம்ம முத்துவுக்கு பணம் கொடுத்தீங்கல்ல, அந்த உண்மை நம்ம கலெக்டர் துரைக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சு.
அது எப்படிடா தெரியும்?
ஐயோ, தெரியாமலா உங்களை கைது பண்ண சொல்லி உத்தரவு போடுவாங்க. ஆமா, உத்தரவு போட்டுட்டாங்க. காவலாளிங்க தேடிக்கிட்டு வராங்களே கைது பண்ண.
என்ன கைது பண்ணவா? டேய், இப்பயே போய் நல்ல காலமாடு பூட்டி வண்டியை தயார் பண்ணி வை. நான் வீட்டுல இருக்கிற நகை பணம் எல்லாம் எடுத்துட்டு இப்பயே வந்துடுறேன். ஊருக்குள்ள இருக்க கூடாது. ஓட ஓட.
என்ன மேன், உடம்பெல்லாம் பிளட் ரத்தம் எதுக்கும்? என்னத்துக்கோ?
அதெல்லாம் ரத்தம் இல்ல, அவன் உடம்புல கணக்கு எழுதி இருக்கிற ஆத்தா.
அக்கவுண்ட்
அக்கவுண்ட். அம்மனுக்கு பூஜைக்கு வந்த புடவையெல்லாம் நகத்தால கீறி கீறி கிழிஞ்சு போச்சு கிழிஞ்சு போச்சு எடுத்துக்கொண்டு வித்தில்ல, அது கணக்கு வச்சிருக்கிறியா? உன் உடம்புல இருக்கிற கீரலெல்லாம் எண்ணிப்பாரு, அத்தனை புடவை நீ கொண்டு போய் வித்திருக்கிற. உன் பொண்டாட்டி அதை எழுதுனான்னு நினைக்கிறேன், ஆத்தா எழுதிருக்கிறானா? ஆத்தா இந்த பாரு. தாயே காமாட்சி,
ஐயோ, எனக்கு இது உடம்புல
மார்வலஸ்.
இப்ப புரிஞ்சு போச்சுடா இதெல்லாம் யார் செஞ்சதுன்னு.
சரியான பனிஷ்மெண்ட்.
துரை, சாட்சி சொன்னது உங்க அம்மாவா இல்ல இந்த அம்மாவான்ற சந்தேகம் உனக்கு கூட இருக்குல்ல?
அப்பப்ப வருது.
இங்க வா, இங்க வா. நீ ஜெயிச்சிட்ட, நீ ஜெயிச்சிட்டடா. ஆத்தா உன் வீட்டுக்கு நீ சாப்பிட வர போறா. அதை இந்த துரை பார்த்தா எல்லா சந்தேகமும் அவருக்கு போயிடும். துரை, நாம அங்க போறோம், நீ ஆத்தாவை பாக்குற, நீ ரொம்ப கொடுத்து வச்சிருந்துற. ஆனா நம்ம திரும்பி வர்ற வரைக்கும் இந்த திரையை சுத்தி கட்டி போடு, இங்க காவல் போடு. நாம வர்ற வரைக்கும் யாரும் உள்ள போகவும் கூடாது, வெளியே வரவும் கூடாது. வாங்க.
96, 97, 98, 99, 100.
துரை, உன் கையால தானே இலை போட்டேன்?
Yes.
எத்தனை போட்டேன்?
101.
101. எத்தனை பேர் எண்ணி அனுப்புறேன்?
100.
100. இப்ப ஏதாவது இலை காலியா இருக்குதான்னு நீயே வந்து பாத்து.
Jesus! Amazing! It's really amazing! 101 full!
ஆத்தா வந்துட்டாடா உன் வீட்டுக்கு. இந்த கூட்டத்துல வந்து உட்கார்ந்து இருக்காடா. ஆத்தா என் வீட்டுக்கு வந்துட்டாடா. இனிமே நான் சந்தோஷமா செத்துடுவேன் சாமி. ஏண்டா சாகணும்? 1000 வருஷம் அமோகமா வாழணும்.
Yes! Certainly! Certainly!
ஓடு ஓடு, 101 ரூபாய்க்கு துணி எடுத்து ஓடு.
இதோட எத்தனை கொடுத்துருக்கோம்?
100.
இது 101.
101 சாமி.
இந்த 101வது துண்டுல உங்க கையெழுத்தை போட்டு கொடுங்க.
You want my signature? All right. Okay.
உங்க கையாலே கொடுங்க. வாங்க மண்டபத்துக்கு போய் பார்ப்போம். துரை, திரையை விளக்க சொல்லு.
Open the screen.
துரை, நீ கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த ரவிக்க துணி அம்மன் மேல இருக்குதா பார்.